கீழ்ப்படியாமையிலிருந்து கீழ்ப்படிதலுக்கு நம்மை அழைத்துள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆமாம் சாமி, எஸ் சார். வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் 22ஆம் அத்தியாயம் முதல் 18 வசனங்கள். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்தில் திரும்பி வருவோம் என்றான். ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கின்றன, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று சொன்னான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து, ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு ஏகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாந்தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல மக்கள் இனங்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். இன்றைய மனப்பாட வசனம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். 1 சாமுவேல் 3ஆம் அத்தியாயம் 9ஆம் வசனம். Speak, O Lord, for your servant hears. விசுவாசத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் முன்மாதிரியாய் திகழ்ந்த ஆபிரகாமின் சிறப்பு என்னவெனில், அவனது கீழ்ப்படிதல் தொடர்ந்தேர்ச்சியாயிருந்தது. அவன் சில நேரங்களில் மட்டுமல்ல, எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஆமாம் போடுகிறவனாய் இருந்தான். சிறிய காரியங்களிலும் கீழ்ப்படிந்தான், பெரிய காரியங்களிலும் கீழ்ப்படிந்தான். கடவுள் அவனை பார்த்து, உன் நாட்டை விட்டு புறப்பட்டு போ என்றார். உடனே புறப்பட்டான். இதை நாம் கடினமான கீழ்ப்படிதல் எனலாம், டிஃபிகல்ட் ஒபீடியன்ஸ். லோத்து அவனை பிரிந்த பின்னர் கடவுள் ஆபிரகாமை நோக்கி, வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார், நாட்டின் நீளமும் அகலமும் எவ்வளவோ அவ்வளவும் நடந்து திரி என்றார். அவன் தயக்கமின்றி கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போனான். இதை நாம் துணிச்சலான கீழ்ப்படிதல் எனலாம், டேரிங் ஒபீடியன்ஸ்.
எல்லா ஆண் பிள்ளைகளையும் விருத்த சேதனம் பண்ணும்படி கடவுள் ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டார். அந்நாளில் தானே ஒரே நாளில் ஆபிரகாமும் இஸ்மவேலும் வீட்டிலுள்ள ஆண்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டனர். இதை நாம் தாமதமற்ற கீழ்ப்படிதல், டிலேலெஸ் ஒபீடியன்ஸ் எனலாம். சாராள் சொல்வதை கேட்டு இஸ்மவேலை அனுப்பிவிடும்படி கடவுள் ஆபிரகாமுக்கு சொன்னார். அது அவனுக்கு மிகவும் துக்கமாயிருந்தும் அதிகாலையில் எழுந்திருந்து ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பிவிட்டான். இதை நாம் உத்தமமான கீழ்ப்படிதல் எனலாம், அதாவது டிவோட்டட் ஒபீடியன்ஸ். அவனது ஒரே குமாரனும் பிரியமானவனுமாகிய ஈசாக்கை பலியிடும்படி கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஆணையிட்டார். கர்த்தருடைய தூதன் சரியான வேளையில் ஆபிரகாமை தடித்தராவிட்டால் அவன் ஈசாக்கை ரெண்டு துண்டாக்கி இருப்பான். இதைத்தான் நாம் மகிழ்வான கீழ்ப்படிதல், delightful obedience or delightsome obedience என்று சொல்லலாம். கடவுளுக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமுக்கு திரளான மக்கள் இனங்களுக்கு தந்தை என்ற புதிய பெயர் கிடைத்தது. கடவுளுடைய நண்பன் என்ற புதிய உறவு கிடைத்தது. விசுவாசிக்கிற யாவருக்கும் தந்தை என்ற புதிய மதிப்பு கிடைத்தது. புதிய பெயர், புதிய உறவு, புதிய மதிப்பு. A new name, a new relationship and a new honor. தமது பிள்ளைகளிடம் கடவுள் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலின் ஆவி அல்லது கீழ்ப்படிதலின் மனப்பான்மை, அதாவது an attitude of obedience. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் என்பது அவிசுவாசிகளுக்கு மறுபெயர். கடவுளுக்கு கீழ்ப்படியாது அவரது வார்த்தையை அலட்சியப்படுத்தும்படி அவர்களை பலமாய் தூண்டி ஆகாயத்து அதிகார பிரபு அவர்களை ஆட்டி படைக்கிறான். இவ்வுலகின் மக்கள் கீழ்ப்படியாமையிலிருந்து கீழ்ப்படியாமைக்குள் இறங்கிக் கொண்டிருக்கும் போது இறை மக்களாகிய நாமோ கீழ்ப்படிதலிலிருந்து கீழ்ப்படிதலுக்கு ஏறிக்கொண்டிருக்க வேண்டும். கீழ்ப்படிதலே மேல்படி. மதுரையை சேர்ந்த சந்தியாகு ஐயர் என்பவர் கீர்த்தனையில் அழகான ஒரு பாடலை இயற்றியிருக்கிறார். உந்தன் சித்தமே செய்வேன், என்றன் சித்தம் ஒழித்திடுவேன், எந்த இடம் எனக்கு காட்டினும் இயேசுவே அங்கே இதோ போகிறேன். எல்ஸ்வர்த் என்ற பக்தன் இவ்விதமாக பாடினார். Anywhere my Saviour lead my willing feet, only let me clasp your hand, feel thy presence sweet. Thorns may pierce and snares beset, I will follow thee.
Anywhere, my Savior, if thou leadest me. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். ஜெபிப்போம். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக, இந்த நாளிலே நாங்கள் வாசித்த அருமையான வேத பகுதிக்காக, தேவரீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல தியான செய்திக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, கீழ்ப்படியாமையின் சிந்தையிலிருந்து எங்களை முழுவதுமாக விடுவிக்கும்படி எங்களுக்கு கீழ்ப்படிதலின் பிள்ளைகள் என்றே பெயர் கொடுத்து நீர் எங்களை பிரித்தெடுத்து தூக்கி எடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஆபிரகாமை போல தாமதியாமல் மனப்பூர்வமாக தேவனுக்கு பிரியமான வகையிலே எதையும் துணிச்சலாக செய்வதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்தே எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாளின் இந்த வார்த்தைகள் எங்கள் இருதயத்திலே இன்று மட்டுமல்ல என்றுமே தொனித்து கொண்டிருக்கட்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலையே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இருவழி சந்தியில் நிற்கும் பொழுது தீர்மானிக்க தெரிந்தெடுக்க நீர் எங்களுக்கு உதவி தாரும். துதி கன மகிமையை நீர் எடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.